முத்துவோட ஃப்ரெண்ட்ஸும் மீனாவோட ஃப்ரெண்ட்ஸும் புள்ள பெத்துக்கிற விஷயத்த பத்தி பேசிக்கிறாங்க. அதனால அவங்களுக்குள்ளயும் புள்ள மேல ஒரு ஆசை வருது. அதுக்கப்புறம் ட்ரெண்டிங் ஆக ஸ்ருதி ஒரு ஐடியா சொல்றா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தலையில பூ வச்சுக்கணும்னு. அதனால வீட்ல இருக்கிற எல்லா ஜோடியும் பூ வைக்கிறாங்க. ஸ்ருதி அத வீடியோ எடுக்கிறா. ஆனா முத்து மட்டும் வீட்ல இல்ல. அதுக்கப்புறம் கிரிஷ் விஷயத்த அண்ணாமலை விசாரிக்கிறாரு. அதுக்கு மீனா கிரிஷ் பாட்டி வந்து போன விஷயத்தையெல்லாம் சொல்றா. கடைசியில முத்து மீனாவுக்காக பூ வாங்கிட்டு வரான்.
அதை பார்த்து மீனா ரொம்ப சந்தோஷப்படுறா.
<laughs> பின்ன முத்து அந்த பூவை மீனாவோட தலையில வைக்கிறான். அப்புறம் ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மேல சீக்கிரமா ரூம் கட்டிட்டா நல்லா இருக்கும்னு ரெண்டு பேரும் அவங்க எதிர்காலத்தை பத்தி அப்படியே ஜாலியா பேசிக்கிறாங்க. இதோட சீரியல் முடியுது.